ரெஃப்யூஜிஸ் வந்து நம்ம நாட்டில் மட்டும்தான் கிரிமினல்ஸ் மாதிரி நடத்துறாங்க. வேல்முருகன் அவர் சொன்னார் பாருங்க, ஆறு மணிக்கு மேலே ஆள் காணும்னா கியூ பிரான்ச் அங்கே போய் நிற்பான். ஒவ்வொரு முகாம்லையும் இப்போ தான் கொஞ்சம் லேசாக ரிலாக்ஸ் பண்ணியிருக்காங்க. வெளியே வந்தால் கியூ பிரான்ச் சொல்லிட்டு தான் வெளியே வரணும் முகாமில் இருந்து. இங்கே ரெடில்ஸ் பக்கத்தில் ஒரு முகாமுக்கு நான் பலமுறை போயிருக்கிறேன். பாதிக்கப்பட்டவங்களுக்கு போய் அரிசி பருப்பெல்லாம் கொடுத்து வந்துருக்கிறோம், ஒரு போர்லாம் கொடுத்து வந்துருக்கோம். அவங்க சொல்லும்போது நமக்கு அப்படியே ரத்த கண்ணீரே வடிக்கும். பல இடங்களில் அந்த முகாமுக்குள்ளே போய் பார்த்துருக்கோம். அவங்க வசிக்கக்கூடிய இடங்கள்லாம் அவ்வளவு அவ்வளவு மோசமாக இருக்கும். நம்ம நாட்டுக்குள்ளே நம்ம தொப்புள் குடிங்கிறோம், நம்ம சொந்தங்கிறோம், நம்முடைய ரத்த பந்தங்கிறோம், குருதி உறவுங்கிறோம். ஆனால் அவங்களுடைய வாழ்நிலைங்கிறது அவ்வளவு பேர் அவலம் நிறைந்த ஒரு வாழ்க்கை அது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இந்திய ஒன்றிய அரசு அகதிகள் தொடர்பாக என்ன கொள்கையை கொண்டிருக்கிறது, நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறது என்று பார்த்தால் உலக நாடுகள் செய்வதை போல் இது செய்யவில்லை. ரெஃப்யூஜிஸ்களுக்கு வந்து வந்து நல்ல முறையாக ட்ரீட் பண்றதில்லை. அப்படி ஒரு கொள்கையை இவங்க வச்சிருக்கிறாங்க. இப்பதான் அந்த சிஏஏ சட்டத்துல நீ பாகிஸ்தான்ல இருந்து வந்தாக்க முஸ்லீமா இருந்தா கிடையாது, இந்துவா இருந்தா உண்டு, கிறிஸ்டியனா உண்டு. சீனால இருந்து வந்தாலும் அதே தான் கிரைட்டீரியா. இலங்கையிலிருந்து வந்தா யாருக்கும் இல்லை. இலங்கையில ரெண்டு பேர் தான் தமிழர்கள் தான் வராங்க, சிங்களவர்கள் இங்க வர போறதில்லை. ரெண்டு தமிழர்கள் யாரு? இந்து தமிழர் இல்லைன்னா இஸ்லாமிய தமிழர். கிழக்கு மாகாணத்தில் இருக்கிறவங்க இஸ்லாமியர்கள், வடக்கு மாகாணத்தில் இருக்கிறவங்க இந்துக்கள் நிறைய இருக்காங்க. இந்துவா இருந்தாலும் நீ தமிழனா இருந்தால் உனக்கு குடியுரிமை இல்லை. இதுதான் இந்திய அரசின் நிலைப்பாடாக இருக்கிறது. இதைத்தான் நாம எதிர்க்கணும். உண்மையான தமிழ் தேசியம் இதை கண்டிப்பதில் தான் இருக்கிறது. வெறும் திராவிட அரசியலை எதிர்ப்பதில் கிடையாது. அது வந்து உள்ளபடியே பெரிய டைவர்ஷன். அது அது வந்து தமிழ் தேசியத்தின் உண்மையான பகைங்கிறதே இந்திய தேசியம் தான். இந்திய தேசியத்தை எதிர்க்காம தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற சில திராவிட கட்சிகளை ஏத்துக்கிட்டு இருந்தோம்னா நாம ஒட்டுமொத்த தமிழ் சக்திகளையே விரய விரயமாக்குறோம்னு அர்த்தம், திசை திருப்புறோம்னு அர்த்தம்.